பல அன்பர்களுக்கு நாம் இப்படியெல்லாம் வந்து சிவ வழிபாடு செய்கிறோம், திருமுறைகள் படிக்கிறோம், கற்கிறோம், கேட்கிறோம், முற்றோதல் செய்கிறோம், உழவாரங்கள் எல்லாம் செய்கிறோம், அனைத்து பணிகளையுமே செய்கிறோமே, நமக்கு ஏன் பல வாழ்வியல் இடர்பாடுகள் எல்லாம் வருகின்றது என்று ஒரு வினா எல்லாம் எழும். ஒன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லா ஓதி உணர்ந்து, அதாவது திருமுறைகளை எல்லாம் கற்று, புராணங்கள் சாஸ்திரங்கள்லாம் கற்று பிறர்க்கு உரைத்தும் பல தெய்வ வழிபாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். பிறருக்கு உரைத்தும் அப்படிப்பட்டவர்களுக்கு எப்படி இறைவனுடைய அருள் கிடைக்கும்? அதோடு இல்லாமல் இறைவனுக்கு எதிரானவர்கள், பல தெய்வ வழிபாட்டுக்காரர்கள், இறைவனுக்கு எதிரானவர்கள், இறைவனை இழுத்தி பேசுபவர்கள், நமது சமய வாழ்க்கையை இழுத்து பேசுவர் பேசுபவர்கள், அவர்களோடு வந்து நட்பு போடக்கூடியவர்கள். அவர்களுக்கு அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு வழிபாடு செய்தாலும் எப்படி வந்து நட்பு இது கிடைக்கும், இறைவனுடைய அருள் கிடைக்கும்? நமது தந்தையோ தாயையோ யாராவது இழுத்து பேசுனா அவங்களோட நட்பு போடுமா போடுவோமா? அப்போ நம்ம நாம் வணங்கக்கூடிய வாழ்வு வாழ்வியல் நன்மைக்காக வணங்கக்கூடிய இறைவனை இழுத்து பேசுகிறான், நம்முடைய வாழ்வியலை இழுத்து பேசுகிறான். அவர்களோடு நட்பு பூண்டா அப்போ வந்து இறைவன் மீது அன்பு கிடையாது, நட்பு இல்லை. தாய் தாய் தந்தை மேலே இருக்கிற அன்பு இறைவன் மீது இருக்க இல்லாததால தான் அப்படி வந்து நீ நட்பு பூண்டுற. யார் வந்து ஏக இறை சிவன் என்று ஒப்புக்கொண்டு நடைபெறுகிறார்களோ அவர்கள் மட்டுமே தான் நம்முடைய உறவு என்று அந்த உறுதிப்பாடு வேண்டும். அங்கே சுந்தரமூர்த்தி சாமிகள் இரண்டு கண்ணும் போய் விடுகிறது. திரு ஒற்றியூரில் மனைவிக்கு செய்த சபதத்தை மீறியதால் அழுக்கு மெழுகுடி என்று எடுத்து ஒரு பதியம் வந்து பாடியிருக்கிறார். அதில் வந்து ஏழாவது பாடல், மற்ற தேவரை நினைந்து உனை மறவேன். ஏனைய தேவர்கள்லாம் உயிர் வர்க்கங்கள் இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் கடவுள் என்று மயங்கி அவர்கள் அதை செய்வார், பொருள் கொடுப்பார், இதை கொடுப்பாருன்னு அப்படிலாம் மயங்கி உன்னை மறக்க மாட்டேன். ஏன்னா நீ மட்டும்தானே தெய்வம், நீ மட்டும்தானே இறைவன், அதுதான் பொருள். நெஞ்சினாரோடு நெஞ்சினாரோடு வாழவும் மாட்டேன். அப்படிப்பட்ட பல தெய்வ வழிபாடு இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, தேராதவர்கள், அவர்களோடு நான் இணைஞ்சு வாழ மாட்டேன். அப்போ அவர்களோடையே வாழ மாட்டேன்னு சொன்னால் அப்போ இறைவனை இழுத்து பேசுவரோடு தொடர்பு இருந்தா பெற்றிருந்தும் பெறாது ஒழிகின்ற பேதையன். உன்னுடைய அருளை பெற்றும் இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் இருந்ததா என்னன்னு எனக்கு தெரியல, அவர்களோடெல்லாம் வந்து தொடர்பு கொண்டனான்னு தெரியல, உன்னுடைய அருளை பெற முடியாத ஒரு பேதையாக இருக்கிறேன் என்று நமக்கு சொல்றாரு. இறைவனுடைய அருள் உனக்கு பெற்றுட்ட, விபூதி பூசிட்ட, நமச்சிவாய மந்திரம் சொல்லிட்ட, திருமுறை சொல்லிட்ட, இறைபணிகளை எல்லாம் செய்கிற, ஓதுற, எல்லாமே செய்கிற, உண்மையான அன்பு இல்லை. அதனால தான் இந்த துன்பங்கள்லாம் வருது. நன்றாக சிந்தித்து பாருங்கள். இதுவரை செய்த பாவத்திற்கு முதல் கழுவாயை தேடுங்கள். பேதையன் பிழைத்திட்டதை அறியேன் என்கிறார். ஏழாவது பாடல், அதாவது ஐம்பத்தி நான்காவது பதிகம் திருவொற்றியூரில். முற்றுணி என்னை முனிந்திட அடியேன் கடவுதேன். நான் என்ன இவ்வளோதெல்லாம் என் மேலே கோபப்படுறேன், நான் என்ன செய்ய முடியும்? நான் உன்னை என்றைக்குமே மறவே மறக்க மாட்டேன். நான் மறவேனேல் உற்ற நோயுறு பிணி திருத்த தவிர்த்து அருளாய். இந்த எனக்கு இப்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய இந்த துன்பங்களை எல்லாம் தவிர்த்து எனக்கு அருள் புரி. ஒற்றியூர் எனும் ஊர் உறைவானே, இந்த ஒற்றியூர் என்ற மாநகரிலே உரையக்கூடிய பெருமானே என்று சொல்லி உருகி பாடுகிறார். ஆகவே ஏக இறை சிவமே என்ற அந்த நிலைப்பாட்டிலே தெளிவாக இருக்க வேண்டும். நமது திருமுறை அருளாளர்கள் எவருமே ஒரு தெய்வத்திற்கு மேல் வேறு தெய்வத்தை வந்து சொல்லவில்லை. இந்த திருமுறையெல்லாம் கற்றுவிட்டு முற்றோதெல்லாம் போகிறோம், எல்லாம் செய்துவிட்டு சிறு தெய்வ வழிபாடு நாம் போகக்கூடாது. அது படிநிலை, பல பிறவிகளில் நாம் ஏறி வந்த படிநிலை. அந்த ஆலயங்களெல்லாம் இருக்க வேண்டும். என்னிடம் வந்து வரக்கூடியவர்கள்ட்ட இங்கே பிறக்கும் பொழுது என்னென்ன ஆலயங்கள் இருந்ததோ எல்லாவற்றையும் இருந்தனவோ எல்லாவற்றையும் நீங்கள் கும்பாபிஷேகம் செய்து பாதுகாத்து ப பராமரிக்க வேண்டும் என்று தான் சொல்வேன். என்ன படிநிலையில் வரக்கூடியவர்கள். நான் இன்றைக்கி பிஹெச்டி பண்ணுறேன், அதாவது ஆய்வு பட்டத்துக்கு பண்ணுறேன் அப்படிங்கிறதால நான் படித்த பள்ளியை வேண்டாம் என்று சொல்ல முடியாது. அது படிநிலையில் பிற உயிருக்கு ஏற்ற முறையில் வரணும். நான் வந்து இங்கே திருமுறை என்றைக்கு கை தொட்டு நமச்சிவாய மந்திரம் சொல்லி விபூதியை பூசிட்டனோ ஒரு தெய்வ வழிபாட்டிற்கு வந்துட்டேன் அந்த ஆச்சாரியர்கள் அதெல்லாம் சொல்கிறாங்களே, அதை விடுத்து பல தெய்வ வழிபாட்டுக்காரர்கள் நமது இறைவனை வந்து இழிக்கக்கூடிய. அப்போ எங்கே அன்பு இருக்குது? இறைவன் மீது உனக்கு அன்பு இருந்தால் உன்னுடைய இறைவனை இழித்து பேசுவதை நீ பொறுத்து கொள்வாயா? இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சுய ஆய்வு செய்து கொண்டு அன்பர்கள் திருந்துங்கள். இந்த தேசம் நமக்கு முக்கியம். ஏனென்றால் இது சிவபூமி, அதை காக்க வேண்டும். நமது சமயத்தை தாங்கி நிற்பது இந்த பூமி, நம்முடைய வாழ்வியலை தாங்கி நிற்பது இந்த பூமி. இந்த தேச பக்தி வேண்டும், சமய பக்தி வேண்டும், இறை பக்தி வேண்டும். அதில் வந்து சத்தியத்தோடு நாம் இருக்க வேண்டும். உண்மையான அன்பு இறைவனிடம் இருக்க வேண்டும். வாழ்வியலில் எந்த துன்பமும் வராது. கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய.